டாக்டர், ஐஸ்வர்யாக்கு ஒன்றும் இல்லைல்ல? அவ எப்ப கண்ணு முழிப்பா? டாக்டர்மா, ஒரு குழந்தை தான் இங்க இருக்கு, இன்னொரு குழந்தை?
சார், ஒரு குழந்தை கொஞ்சம் வெயிட் குறைஞ்சதுனால இன்குபேட்டரில் இருக்குது. இன்னைக்கு ஈவினிங் இல்லை நாளைக்கு காலையில் நார்மல் ஆயிட்டுனா இங்கே கொண்டு வந்துடுவாங்க. இல்லைனா இன்னும் 2 டேஸ் அங்கே தான் இருக்கணும் குழந்தை. அப்புறம் ஐஸ்வர்யாவுக்கு தான் ரொம்ப ப்ளீடிங் அதிகமானதுனால ரொம்ப வீக்காக இருக்காங்க. ஏற்கனவே அவங்க கொஞ்சம் வீக்காக தான் இருந்தாங்க. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல சார்.
ஏம்மா, என் மவளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, எப்போ கண்ணு முழிப்பா?
அவங்க கண்ணு முழிச்சிருவாங்க. ஆனால் நார்மல் நிலைமைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். அதை எப்படி சொல்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல.
என்னம்மா என்னெல்லாமோ சொல்றிய, பயம் காட்டுறிய. நார்மல் நிலைமைக்குன்னா என் பொண்ணு நார்மலாக தானே இருக்கா, அவளுக்கு எதுவும் பிரச்சனையா?
ஏம்மா, ஏற்கனவே உங்கள் வீட்டுக்காரர்ட்டையும் இவர்கிட்டையும் நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம். அவளுக்கு நார்மல் டெலிவரியாக இருந்தால் பிரச்சனை இருக்காது. ஆனால் சிசேரியன் பண்ணுறதா இருந்தால் ஏற்கனவே அவங்க தலையில் கட்டியிருந்து அதுக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணி திரும்பவும் அவங்களுக்கு இப்போ அனஸ்தீசியா கொடுக்கும்போது கொஞ்சம் ப்ராப்ளம் வரும்னு சொல்லியிருந்தோம். அதனால அவங்களுக்கு சுயநினைவு கூட இல்லாமல் போகலான்னு சொல்லியிருந்தோம். இப்போ அவங்க கண் முழிச்சாதான் தெரியும் அவங்க நார்மலாக இருக்காங்களா இல்லை அவங்களுக்கு எல்லாமே மறந்து போச்சா, சுயநினைவு இல்லாமல் இருக்காங்களான்னு அவங்க கண்ணு முழிச்சாதான் சொல்ல முடியும்.
என்ன டாக்டர் இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்க? என் மகளுக்கு சுய நினைவு இல்லாம போக சான்ஸ் இருக்குன்னு சொல்றீங்க. அப்போ என் மவ எல்லாத்தையும் மறந்துருவாளா?
கவலைப்படாதீங்கம்மா, அப்படி இருக்க சான்ஸ் இருக்குன்னு தான் சொல்கிறேன். ஆனால் அப்படி ஆகும்னு சொல்லலை, சொல்ல முடியாது. அனஸ்தீசியாவோட எஃபெக்ட் எவ்வளவு இருக்குன்னு தெரியல. நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி தான் கொடுத்தோம். ஆனால் சில சமயங்களில் அந்த பாதிப்பு அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் ஆயிட்டுனா எப்படியும் இன்னும் 1 month 2 months ஆகலாம் அவங்க எல்லாரையும் புரிஞ்சு நார்மல் நிலைமைக்கு வர்றதுக்கு. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அவங்க உயிரை காப்பாற்றினதே பெரிய விஷயம். அதை நினச்சி நாம் இப்போ சந்தோஷப்பட வேண்டியதான். அதை தவிர வேற வழி இல்லை. குழந்தைய நல்லா பார்த்துக்கோங்க. குழந்தைங்கள அவங்க கண்ணு முன்னாடி விட்டு விளையாட வைங்க. குழந்தைங்கள பார்க்க பார்க்க அவங்களுக்கு அப்படி ஒரு நிலைமைக்கு அவங்க போயிருந்தாலும் சீக்கிரமா நினைவு திரும்பிடும். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு பையன் இருக்கான்ல, அதனால அவனை பார்த்த பிறவாது அவங்களுக்கு அந்த நினைவு திரும்புறதுக்கு சான்ஸ் இருக்கு. வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலம்மா. நல்லா பார்த்துக்கோங்க. நான் அப்புறமா வந்து பார்க்குறேன். இந்த பிளட்டு முடிஞ்ச உடனே சார் இன்ஃபார்ம் பண்ணுங்க. இன்னும் 2 பாட்டில் அவங்களுக்கு பிளட்டு ஏற்றணும்.
சரிங்க மேடம்.
ஏம்மா, குழந்தைய தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு மட்டும் தூக்குங்க. அவங்க இப்போ மயக்கத்தில் தான் இருக்காங்க. தாய்ப்பால் கொடுக்க கூட நீங்கள் தான் உதவி செய்யணும்.
டாக்டர் அம்மா, அவளுக்கு குழந்தைய கூட அடையாளம் தெரியாட்டா எப்படி தாய்ப்பால் கொடுப்பா?
இந்த இக்கட்டான சூழ்நிலையில என்ன சொல்றதுன்னு எனக்கு எதுவும் தெரியலமா. முடிஞ்ச வரைக்கும் ஐஸ்வர்யா நல்லபடியா திரும்பணும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவுதான், என்னால வேற எதுவும் சொல்ல முடியல. இந்த அளவுக்கு அவங்கள காப்பாத்தினதே பெரிய விஷயம். அவங்களுக்கு ப்ளீடிங் வேற அதிகமா போயிட்டு அவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க. பாத்துக்கோங்க.
சரிங்கம்மா. என்ன மாப்பிள்ள இந்த பொம்பளை இப்படி சொல்லிட்டு போகுது? என் மவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது. என் மவளுக்கு அடையாளமே யாரையும் தெரியாதுங்கிற மாதிரி பேசிட்டு போறாங்க. எனக்கு அடி வயிற்றுல புளிய கரைக்கி.
ஐயோ அத்தை, அவ கண்ணை முழிக்கட்டும். அதுக்கு முன்னாடியே நாமளா ஒரு முடிவுக்கு வர்றது சரியில்லை. முடிஞ்ச வரைக்கும் ஐஸ்வர்யா சரியாயிருவான்னு நினைப்போம். செல்லக்குட்டி, அப்பா பாருங்க, அப்பா பாருங்க. தூக்கணும் போல இருக்க. டாக்டர் அம்மா வேற தூக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்களே.
என் பேத்தி ஐச எங்கன்னு தான் இருக்கா. அந்த பிள்ளையும் போய் பார்த்துட்டு வரணும்.
சரித்த, நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. நர்ஸு கிட்ட கேளுங்க, காட்டுவாங்க.
இந்த அஸ்வின் பையன் வந்தானா அப்படியே தூக்கி என்கிட்ட கூட ஆச்சி கூட ஆச்சின்னு கேட்பான். ரெண்டு பிள்ளைகளையும் எப்படித்தான் வளர்க்க போகிறோமோ தெரியல. இவ வேற கண்ணை திறந்த படம் இல்லை. எனக்கு அதுதான் வேதனையாக இருக்கு.
ஐயோ அத்தை, அதெல்லாம் மறந்து போகும். எல்லாம் சரியாயிரும். குழந்தையை பார்த்த உடனே ஐஸுக்கு கண்டிப்பா ஞாபகம் வந்துரும்.
அது மட்டும் நடந்தா அதை விட சந்தோஷம் எனக்கு என்ன இருக்கு? சரி, நான் போய் அந்த பாப்பாவை பார்த்துட்டு வரேன்.
சரிங்க அத்தை.
டாக்டரம்மா, பிள்ளைக்கு ஒன்றும் இல்லைல்ல?
ஐயோ அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை, பொம்பளை பிள்ளை இல்ல, அதனால ஒரு பயத்துல கேட்டேன்.
எந்த காலத்துலமா இருக்கீங்க? ரெண்டும் உங்களுக்கு பேத்தி மகாலட்சுமியே வந்து பிறந்திருக்கா, சந்தோஷப்பட்டுக்கங்க. என்ன இந்த பாப்பா கொஞ்சம் வெயிட் கம்மியா இருக்கு, மற்றபடி எதுவும் இல்லை. ரெண்டு பேருமே நல்லா ஹெல்த்தியா இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம்மா. என் மவளும் நல்லபடியா கண்ணு பிடிச்சிட்டா எனக்கு எந்த கவலையும் கிடையாது. என் மவளை அப்படி பார்க்க முடியல, அதான் சங்கடமா இருக்கு.
என்னம்மா செய்யறது, நம்ம கையில என்ன இருக்கு? சில சமயம் அறிவியலையும் மீறி இப்படிதான் ஆயிருது. நீங்க தான் கடவுள் மேல நம்பிக்கை உள்ளவங்க தானே, நீங்க கடவுளை வேண்டிக்கோங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சரிங்கம்மா.
ஐயோ பாவம், என்ன சொல்றதுன்னே தெரியலையே. இந்த ரெண்டு குழந்தையும் இந்த பொண்ணு இப்படி சுய நினைவு இல்லாம இருந்துகிட்டு எப்படி வளர்ப்பா? பாவம் இந்த அம்மா. அதுவும் பொம்பளை பிள்ளைய வளர்க்கறது எவ்வளவு கஷ்டம். இந்த அம்மா என்ன பண்ண போறாங்க? எனக்கு ஒன்றும் புரியல. அனிதா கிட்டையாது பக்குவமா எடுத்து சொல்லணும். அன்னைக்கு அவ நம்ம கையை பிடிச்சிட்டு அழும்போது எம்பிட்டு கஷ்டமா இருந்துச்சு.
ஐஸ்வர்யா 8 மணி நேரத்துக்கு மேல மயக்கத்திலே இருக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ அவளுக்கு சுயநினைவு இல்லாம தான் இருக்கான்னு படுது. என்ன பண்றது, எல்லாம் கடவுள் விட்டபடி. இந்த குழந்தைய தாயா இருந்து அவ பாக்குற மாதிரி வருமா என்ன சொல்லனே தெரியலையே. சரி, இன்னும் ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணி பாப்போம். இல்லனா ஸ்ரீதர் சார்ட்ட தான் சொல்லணும். அவர் வந்து பார்த்து தான் கன்ஃபார்ம் பண்ணுவாரு.
அனிதாமா, அனிதாமா, என்ன அனிதாமா, என்னைய பார்த்து அப்படியே வாயில கைய வச்சு மிரண்டு போயிட்டியா? எப்படி இருக்கேன்? படு ஷோக்கா இருக்கல?
ஆமாடா, படு சோக்கா தான் இருக்கு. என்னடா விஷயம், காலையில இப்படி கிளம்பி நிக்கிற?
ஐயோ அனிதாமா, என்ன நீ ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குற? ஹாஸ்பிடல் போகணும்ல, ரெண்டு தேவதை பிறந்திருக்காளாம் தெரியுமா? குட்டி தேவதை, நம்ம வீட்டுக்கு புதுசா வந்திருக்க தேவதை. அப்ப நம்ம போய் வரவேற்க வேண்டாமா? அதான் கிளம்பிருக்கேன். போய் ரெண்டு பாப்பாவையும் எட்டி பார்த்துட்டு எட்டி பார்த்துட்டு அப்படியே ரெண்டு பேருக்கும் முட்டாய் குத்துட்டு வரலான்னு இருக்கேன். நீ என்னன்னா இன்னும் கிளம்பாம இப்படி நிக்கிற? ஆமா, அந்த அருண் பையல எங்க? கிளம்புனானா கிளம்பலையா?
ஓ, குட்டி தேவதையே வரவேற்க போறீங்களா?
பின்ன நான் போனா தானே அப்படியே ஜே ஜேன்னு இருக்கும். குட்டி பாப்பா படந்திருக்கா, அவளை போய் பார்க்காம நீ என்ன அடுப்படியே கட்டிக்கிட்டு இருந்தா எப்படி? என்னன்னு என்னைய பார்த்து அப்படியே காப்பி அடிச்சிட்டியா? யோமல நீர் கிளம்பு வேறு, நான் கிளம்ப மாட்டேனோல. ஏலே, என்ன நினைச்சிட்டு இருக்க? தங்கச்சி பாப்பா, ஏன் தங்கச்சி பாப்பா? மவனை தொட்ட தோலை உடிச்சிருவேன். தங்கச்சி பாப்பா இவோட தங்கச்சி பாப்பாவாம்ல? தொடுவேன். ரெண்டு தங்கச்சி பாப்பா இருக்கா, ஒரு தங்கச்சி பாப்பா உனக்கு, ஒரு தங்கச்சி பாப்பா எனக்கு. நீ என் வழியில வரக்கூடாது, நான் உன் வழியில வர மாட்டேன், சரியா? அதெல்லாம் முடியாத. இம்புட்டு நாள் என்கிட்ட என்னெல்லாம் ஆட்டம் காட்டுன, இனி தாண்டி இருக்கு. தங்கச்சி பாப்பா வச்சு உனக்கு எப்படி ஆட்டம் காட்டுறேன். அவ உன்னைய சத்துன்னு அடிப்பா தெரியுமா? அதெல்லாம் அடிக்க மாட்டாள அனிதம்மா. அடிப்பாள அனிதம்மா?
தெரியலையேடா, அனிதா அம்மா மாதிரி இருந்தா சத்துன்னு அடிப்பா, உங்க அம்மா மாதிரி இருந்தா அடிக்க மாட்டா.
அதுவும் சரிதான். சரி சரி அனிதாம்மா, இங்கேயே பேசிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் முட்டாய் கொடுக்கணும், நர்ஸ் அம்மாக்கு முட்டாய் கொடுக்கணும், டாக்டருக்கு முட்டாய் கொடுக்கணும், எல்லாருக்கும் முட்டாய் கொடுக்கணும். அப்புறம் ஐஸ் அம்மா இந்நேரம் கண்ணு முழிச்சிருப்பா, நம்மள தான் தேடுவா. சீக்கிரம் வா அனிதாம்மா, நாம போவோம்.
சரிடா.
நீ சேலையெல்லாம் மாத்தலையா? அப்படியே தான் வருவியா?
இதுதான்டா சரி. குட்டி பாப்பாவை தூக்கி வைக்கிறதுக்கு வாங்கடா போவோம்.
அதுவும் சரிதான். குட்டி பாப்பா உன் சேலையில உச்சா போயிடுவா. வா போலாம். ஏன் ஆச்சி குட்டி பாப்பாவா அப்படியே ஒரு பொட்டிக்குள்ள வச்சிருக்காங்க? தொட்டில்ல தானே போடுவாங்க, ஏன் அப்படி வச்சிருக்காங்க?
அதுவாயா, பாப்பா கொஞ்சம் எடை குறைஞ்சிருக்காளாம். வெயிட் குறைஞ்சதுனால அப்படி வச்சிருக்காங்க. இன்னைக்கு நாளைக்கு சாயங்காலமா இல்லைன்னா நாளைக்கு பாப்பாவை பெட்டுக்கு கொண்டு வந்துடுவேன்னு சொன்னாங்க.
அப்போ பாப்பாவோட பாப்பா அங்கதான் இருக்குமா? அப்போ என்னோட பாப்பா எங்க ஆச்சி?
இன்னொரு பாப்பா உங்க அம்மா கிட்ட தொட்டில்ல இருக்கு.
ஏன் ஆச்சி இப்படி எடை குறைஞ்சிச்சான்? நீ கேட்டியா டாக்டர்கிட்ட ஏன் பாப்பா எடை குறைஞ்சா, அப்புறம் எடை கூடணும்னா என்ன சாப்பாடுலாம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டியா?
ஆமா ஆமா கேட்டேன். பாப்பா கண்ணு முழிச்ச பிறகு சாப்பிட ஆரம்பிச்ச உடனே முட்டை, சோறு, கீரை, பருப்பு, ஆப்பிள் எல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அப்போ இந்த பாப்பாக்கு நான் எல்லாம் ஊட்டி விடுறேன் சரியா? அப்பதான் பாப்பா வெயிட் குறையாம இருப்பா. பாவம்ல ஆச்சி, பொட்டிக்குள்ள வச்சிருந்தா சூடா இருக்குமா? கரண்டெல்லாம் போட்டிருக்க மாட்டே இருக்கு, வயர்லாம் போட்டிருக்காங்களே, அப்ப பாப்பாக்கு சுடுமா?
அதெல்லாம் சுடாது, டாக்டரு பாத்துக்குவாவ.
அப்ப ஐசம்மா கண்ணு முழிச்சிட்டாளா? ஐசம்மா பேசினாளா? அஸ்வின் எங்க, அருண் எங்க அப்படின்னு ஐசம்மா கேட்டாளா ஆச்சி?
ஐசம்மா இன்னும் கண்ணு முழிக்கல, இனிமேதான் முழிப்பா. வாங்க போவோம். அன்னைக்கு ஸ்கேன் பார்க்கும்போதெல்லாம் வெயிட் எல்லாம் நல்லா தான் இருக்கான்னுலாம் சொன்னாங்க. வெயிட்டு குறைஞ்சிருக்கான்னு ஒன்றும் சொல்லலையே. என்ன செய்யறது, அன்னைக்கு நல்லா இருக்கான்னு தான் சொன்னாவோ, இன்னைக்கு பாப்பா வெயிட் குறையா இருக்கான்னு சொல்றாவோ. என்ன செய்யறது? சரி சரி வாங்க. செல்லம், அம்மா பாருங்க, அம்மா பாருங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கையில என்ன வச்சிருக்கீங்க? என்ன இப்பவே நூலை பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. செல்லக்குட்டி, அம்மா பாருங்க.
அனிதாம்மா, இந்த பாப்பாவையாவது தூக்கலாமா தூக்க கூடாதா?
இப்ப எந்த பாப்பாவையும் தூக்க கூடாது. வீட்டுக்கு போன பிறகுதான் அம்மா உங்க மடியில வைப்பேன், அப்ப நீங்க தூக்கணும்.
அனிதாம்மா, இந்த பாப்பா ஒண்ணு மடியே உருண்ட முஞ்சா இருக்கா பாத்தியா? ஆமானே, இந்த பாப்பா அனிதாம்மா மடிதான் இருக்கா. சரியான சொண்ட காடியா ஓடுவா பாரு.
அப்போ அனிதா அம்மாவை பார்த்தா சண்டைக்காரி மாதிரி இருக்குதா?
சும்மா ஒரு இதுக்கு சொன்னேன். ஐசம்மா, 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 அஸ்வின் வந்திருக்கேன், அருண் அண்ணா வந்திருக்கான். நீ இன்னும் தூங்கிட்டே இருக்க, முழிச்சு பாடு ஐசம்மா. ஐசம்மா எலும்பு, ஐசம்மா எம்பூட்டு நேரம் தூங்குடா, எலும்பு ஐசம்மா.
ஏய் செல்லம், அம்மா மயக்கத்தில் இருக்கால, கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மாவா முழிச்சிருவா. அது வரைக்கும் நாம பொறுமையாக தான் இருக்கணும்.
எம்பூட்டு நேரம் ஆகுது, நாம வந்தே ஒரு மணி நேரம் ஆயிருக்கும். அப்புறம் ராத்திரியே பாப்பா படுத்துருப்பா. எம்பூட்டு நேரம் ஆயும் அம்மா முழிக்கல. அதான் என்னமோ மாடி இருந்துச்சு காட்டேன்.
ரெண்டு பேரும் அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படக்கூடாது. அம்மா முழிச்சிருவா. நாம போய் சாக்லேட்டு அப்புறம் ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வருவோமா? பாப்பா பிறந்திருக்கான்னு நர்ஸுக்கு டாக்டருக்கு அப்புறம் நிறைய பேர் இருப்பாங்க பேஷண்ட்ஸ்லாம், அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்ல.
ஆ சரிப்பா.
என்னடா அஸ்வின், அப்பா கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ ஒண்ணுமே சொல்லாம இருக்க.
ஐசம்மா கண்ணு முழிச்சிட்டானா நம்ம போய் ஜாலியா வாங்கிட்டு வரலாம். ஆனா ஐசம்மா இன்னும் தூங்கிட்டே இருக்காள.
டேய், இன்னும் நீ என்ன சின்ன குழந்தையா? அதான் அம்மா இருக்கேன்ல, அம்மா ஐஸ் அம்மாவை பார்த்துக்கிறேன். நீங்கள் போய் சாக்லேட்டு அப்புறம் கேக்கு எல்லாம் வாங்கிட்டு வாங்க. அப்படியே அஸ்வினுக்கும் அருணுக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க, சரியா?
எதுக்கு ஐஸ்கிரீமு? நீ என்னைய ஐஸ் வைக்கிறதுக்காக ஐஸ்கிரீமு வாங்கி கொடுங்க சொல்ற. இல்லைன்னா அது சாப்பிடக்கூடாது இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
அடப்பாவி, உன்னை ஐஸ் வைக்கிறதுக்காக தான் அம்மா வாங்கி கொடுக்குறேன்னா அப்போ ஒன்றும் வாங்கி கொடுக்க வேண்டாம்.
பரவாயில்ல பரவாயில்ல, வாங்கி கொடு. ஒரு ஐஸ்கிரீம் நான் தும்பேன், சரியா?
சரிடா, பாப்பா பிறந்திருக்கா, சந்தோஷமா முகத்தை வச்சுட்டு போவியா, இப்படி உம்முன்னு இருப்பியா?
ஆமால்ல.
ஆமாவா இல்லையா? அது என்ன ஆமா இல்ல?
ஆமா, பாப்பா பிறந்திருக்கா, நான் ஹாப்பியா தான் இருக்கேன். எல்லாருக்கும் ஹாப்பியா இருக்கும்ல. எங்க வீட்ல ரெண்டு குட்டி பாப்பா பிறந்திருக்கா, நீங்க எல்லாரும் ஹாப்பியா இருங்க, சரியா? ஆமா, எங்க வீட்ல ரெண்டு குட்டி தேவதை பிறந்திருக்கா தெரியுமா? எல்லாரும் ஹாப்பியா இருங்க, சரியா?
இப்பதான் நீ ஹாப்பியா இருக்கன்னு அர்த்தம். சரி சரி, போய் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கேக்கு சாக்லேட்லாம் வாங்கிட்டு வாங்க, சரியா?
சரி அனிதாம்மா.
ஏங்க நீங்க என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, போயிட்டு வாங்க.
டேய் ரெண்டு பேரும் முன்னாடி போங்க, அப்பா இப்ப வர்றேன்.
அதெல்லாம் முடியாதா, நீயும் வா.
சரி அனிதா, ஐச பாத்துக்க, நான் போயிட்டு வந்துடுறேன், சரியா?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க, போயிட்டு வாங்க.
அம்மா, பாப்பாவையும் பத்திரமா பாத்துக்கோ, சரியா?
சரிடா. ஏங்க பிள்ளைங்களை பார்த்து கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
சரி அனிதா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்கள் வீட்டில் ரெண்டு குட்டி பாப்பா பிறந்திருக்கா. அதுக்காக உங்கள் எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம். இன்னைக்கு ஐஸ் வர முடியல, ஹாஸ்பிட்டலில் இருக்கா. அருணும் அஸ்வினும் ஐஸுக்கு துணையாக இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எங்க ஐஸு நல்லபடியா வீட்டுக்கு வரணும்னு நீங்க எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நீங்க எல்லாரும் ஐஸை வந்து வாழ்த்துனனால தான் இன்னைக்கு எங்க குட்டி தேவதை நல்லபடியா இந்த உலகத்துக்கு வந்திருக்கா. அதனால உங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி.
உங்கள் எல்லாருடைய அன்பும் ஆசையும் எப்பவும் எங்கள் கூடவே இருக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 2-3 நாள் தொடர்ச்சியாக கமெண்ட் போட முடியல, அதனால் எல்லாரும் மன்னிச்சிருங்க. ஹாய் ரேவதி அக்கா, எப்படி இருக்கீங்க? சூப்பர் சூப்பர், பட் நான் ப்ரே பண்ணுறேன் டியர் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா.
ஹாய் ரேவதி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க?
Hi cook with Meena, very nice video அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Tamilselvam அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் பேசுகிறது ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Hi Tamilselvam அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? அஸ்வின் பேசுறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? ரொம்ப ரொம்ப நன்றி.
ஹாய் சாந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள்லாம் நல்லா இருக்கோம். அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், பயப்படாதீங்க, ஐஸ் அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது, ஐஸுக்கு ஒன்றுமே ஆகக்கூடாது அக்கா ப்ளீஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நாங்களும் அதை தான் கேட்குறோம். Thank you so much அக்கா. நீங்கள் வேண்டிக்கிட்டது போல் ஐஸுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். I love you so much அக்கா. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
ஹாய் பிரசாந்தினி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா? பேக் பெயின் குறைஞ்சிருக்கா? I love you so மச்மா. மாமாக்கு ரெண்டு குட்டி பிள்ளை பிறந்திருக்கா. ஹாப்பியாரு. I love you.
Hi Rajeswari அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சிஸ்டர், ஐசு சிஸ்டருக்கு எதுவும் ஆகாது, ஆப்ரேஷன் நல்லபடியாக முடியும், எல்லாம் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ராஜேஸ்வரி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க? I love you so much dear.
Hi Vasanthi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அஸ்வின் குட்டி, அருண் குட்டி, I love you and I love you so much dear அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Hi Vasanthi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஹாய் தெய்வமக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு யாருமே இல்லை, எனக்கு குட்டி வேணும் செல்லம். நானும் வரேன், ஐசுவை பக்கத்துல இருந்து நல்லபடியாக பார்த்துப்பேன், எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. இன்னொரு தடவை யாரும் இல்லைன்னு சொன்னீங்க அடிக்க வருவேன். அதான் நாங்கெல்லாம் இருக்கோம்ல. I love you so much அக்கா. எப்பவுமே நாங்கள் உங்கள் கூட இருப்போம், யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க. I love you அக்கா.
ஹாய் தெய்வமக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க யாரும் இல்லைன்னு சொல்லாதீங்க, கஷ்டமா இருக்கு. நாங்க எல்லாரும் எப்பவும் உங்க கூட இருப்போம். அஸ்வின் கேட்டானா சண்டைக்கு வருவான். I love you so much அக்கா. சாப்பிட்டீங்களா?
ஹாய் மகேஸ்வரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சிஸ்டர், ஐசு சிஸ்டருக்கு எதுவும் ஆகாது. ஹாய் அஸ்வின் செல்லம், அருண் செல்லம், சூப்பர் சூப்பரானு சூப்பர் சூப்பர் வெரி நைஸ். நான் ப்ரே பண்ணுறேன் my sister ஹாப்பியாக இருக்கணும். ஐசு சிஸ்டருக்கு எதுவும் ஆகாது. மகிஷிலினி மதுரை அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா.
ஹாய் மகேஸ்வரி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க? ஐசுக்கு எதுவும் ஆகக்கூடாது, ஆகாது அப்படின்னு சொன்னதுக்காக ரொம்ப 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 நன்றிமா. I love you so much dear.
Hi அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஐஸ்வர்யா, உனக்கு பெண் பிள்ளை தான் பிறக்க வேண்டும். எனக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகள், என் தம்பிக்கு பெண் பிள்ளை பிறக்க வேண்டும் என்று ஆசை. அந்த குழந்தைக்கு மகாலட்சுமி என்று பெயர் வைக்க வேண்டும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பெயர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much அக்கா. நான் நினச்சேன் ஒரு நேம் அபிதாக்கா பேரை வைக்கிறணும், இன்னொரு நேம் வேற ஒரு நேம் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. நீங்கள் மகாலட்சுமின்னு வைக்க சொல்லியிருக்கீங்க. சரிக்கா, உங்கள் இஷ்டம் எதுவோ அப்படியே வைக்கலாம். I love you so much அக்கா.
ஹாய் அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன நாங்க உங்க பேரை வைக்கலான்னு பார்த்தா நீங்க என்னன்னா மகாலட்சுமின்னு வைக்க சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு மகாலட்சுமிங்கிற பேர் ரொம்ப பிடிக்குமா? சரி, உங்க இஷ்டப்படியே மகாலட்சுமின்னு வைக்கலாம். இன்னொரு பேர் என்ன வைக்கணுமோ யாருனாலும் கமெண்ட் பண்ணுங்க. I love you so much அக்கா.
ஹாய் ஹஜி காக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I love you so much அக்கா.
ஹாய் ஹஜிகா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியம்மா? வீடியோ சூப்பர் சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பர். ஐஸ்வர்யா அக்காக்கு ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதீங்கன்னு கமெண்ட் பண்ணியிருக்கேன். Thank you so மச்மா.
ஹாய் நேசமணி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐஸ்வர்யாக்கு பெண் குழந்தை பிறக்கட்டும், குடும்பத்திற்கு ஒரு மகாலட்சுமி வந்தால்தான் நன்றாக இருக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. குடும்பத்துக்கு ரெண்டு மகாலட்சுமி வந்திருக்காக்கா. I love you அக்கா.
ஹாய் நேசமணி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகாலட்சுமி தான் பிறந்திருக்கா, ரெண்டு மகாலட்சுமிக்கா. I love you so much அக்கா.
ஹாய் கிறிஸ்டினாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Aishwarya will delivery the baby safely, loving two brothers அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஐஸ்வர்யாக்கு ரெண்டும் பெண் குழந்தை பிறந்திருக்கு. Thank you அக்கா.
ஹாய் கிறிஸ்டினா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ எப்படிமா இருக்க? I love you so மச்மா. ஐஸ்வர்யாக்கு ரெண்டு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? டுடே எபிசோட் சூப்பர் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அஸ்வின் செல்லம், அருண் செல்லம், அனிதாக்கா எல்லாரும் சூப்பராக பேசுகிறாங்க. அஸ்வின் செல்லம், அருண் செல்லம், I love you so much both of you. Uma Uma, Aravind மாமா, அனிதாக்கா, ஐஸ்வர்யாக்கா, I love you so much both of you. Uma உமான்னு comment பண்ணியிருக்கீங்க. ஹாய் பட்டுக்குட்டி, தங்கக்குட்டி, புஜ்ஜுக்குட்டி, அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், I love you so much Uma உமான்னு. பிரகாஷ் அப்பா எல்லாருடைய ட்ரெஸ்ஸும் சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Hi Sangeetha, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாமா? மாமாக்கு ரெண்டு பெண் குழந்தை பிறந்திருக்கு. I love you so மச்மா. பிரகாஷ் அண்ணா ரெண்டு பாப்பா பிறந்திருக்கா. I love you Anna. Hi Surya செல்லம், I love you. உனக்கு ரெண்டு குட்டி தங்கச்சி பிறந்திருக்கா.
ஹாய் மாசிலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஐஸ்வர்யாக்கா, அனிதாக்கா, அத்தான், அருண், அஸ்வின். ஹாய் அம்முக்குட்டி, பட்டுக்குட்டி, செல்லக்குட்டி, புஜ்ஜுக்குட்டி, தங்கக்குட்டி, மயிலுக்குட்டி. என்னடா மச்சான் அருண்குட்டியும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ரெண்டு பேரும் மாஸ். அஸ்வின் தங்கம், எனக்கு சப்பாத்தி பிடிக்காது, நம்ம கட்சி தான். அனிதா ரொம்ப ரொம்ப அருமையாக பேசுகிறீங்க. அஸ்வின் என்ன பண்ணாலும் சப்போர்ட் பண்ணுறீங்க, கொண்டு போகிறீங்க. I love you Anitha. நீங்கள் யார் டயர்டாக இருக்கீங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, உடம்ப பார்த்துக்கோங்க, அப்புறமா கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. நாங்கள் நல்லா இருக்கோம். ரெண்டு குட்டி பாப்பா பிறந்திருக்காக்கா. love you so much அக்கா.
ஹாய் மாசிலா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? ரெண்டு குட்டி பாப்பா பிறந்திருக்காமா. I love you so மச்மா. I love you Arun அஸ்வினோ, I love you சொல்ல சொன்னா I love யூமா.
ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐசக்கா, அனிதாக்கா, அண்ணா, அருண் செல்லம், அஸ்வின் செல்லம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. எல்லாருடைய ட்ரெஸ் கலரும் சூப்பராக இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. சாப்பிட்டீங்களா?
ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I love you so much அக்கா.
ஹாய் தமிழ் வர்சஸ் அண்ணா, வெரி நைஸ்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் மகேஸ்வரி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அருண் செல்லம், அஸ்வின் செல்லம். ஆச்சி ஊருக்கு போயிருந்தேன். இத்தனை நாளாக எபிசோடு இன்னைக்கு ஒரே நாளில் பார்த்தேன். ஐசு வளைகாப்புக்கு ஆச்சி இருந்தேன். உங்களை எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணேன். ஆச்சி எப்படி இருக்கீங்க? தங்க பிள்ளைகள், என் பேர பிள்ளைகளை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. ஐசுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கும், எனக்கு பேத்தி தான் வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு பேத்தி இல்லை, ரெண்டு பேத்தி வந்திருக்காமா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஹாய் மகேஸ்வரி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ரெண்டு பேத்தி வந்திருக்காமா. நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I love you so much அம்மா.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் எங்கள் ஃபேமிலியோட உங்களை சந்திக்கிறோம். அருணும் அஸ்வினும் உங்கள் எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்ல சொன்னால் நாளைக்கு கண்டிப்பாக அருண், அஸ்வின் எல்லாரும் உங்களை மீட் பண்ணுவோம். I love you so much my dear family. Bye.